யார் எப்படி அவமானப்படுத்தினாலும் கோபமே வராது அந்த துறவிக்கு. அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதில் ஒரு சிஷ்யருக்கு ஆர்வம். துறவி விளக்கினார். ஒரு ஏரியில் காலியான படகில் அமர்ந்து தியானம் செய்வது என் வழக்கம். அப்படி ஒரு முறை தியானத்தில் இருந்தபோது நான் அமர்ந்திருந்த படகை வந்து முட்டியது ஒரு படகு. இப்படி அஜாக்கிரதையாக முட்டவிட்டது யார் என்று கோபமாக கண்களை திறந்து பார்த்தால் அது வெற்று படகு. காற்றுக்கு அசைந்து அசைந்து வந்து மோதி இருக்கிறது. என் கோபத்தினை அந்த வெற்று படகிடம் காட்டி என்ன பயன்? யாராவது என்னை கோபப்படுத்தும் போது இதுதான் நினைவுக்கு வரும். இதுவும் வெற்று படகுதான் என்று அமைதியாகி விடுவேன். ஞானம் எப்போது வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் வரலாம். ஒருவரின் சொற்கள் அல்லது செயல்கள் நம்மை பாதிக்கும் போது அவர்களை ஒரு வெற்றுப்படகாக பார்ப்பதன் மூலம் நாம் அமைதியை அடையலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.